உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நல்ல கர்ப்பப்பையையும் நம்மளுடைய உடம்பையும் சுத்தமாக்கக்கூடிய மருந்துகளாக தான் இருக்கும். அது கரெக்டாக நம்மளுக்கு வெளியேற்ற ஏற்ற பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையோடைய கட்டிகள் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும், எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த திக்கன் எண்டோமெட்ரியம்லாம் திருப்பி திருப்பி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகும்னா அடினோமயோசிஸ் பல்கி யூட்ரஸ் நம்மளுக்கு தெரியும். ஒரு மூலிகை எண்ணெய் வந்து கொடுப்போம். அந்த எண்ணெய் வந்து தினசரி காலையில் ஒரு 5 சொட்டு அளவு வெறும் வயிற்றுல நீர் ஆகாரம். 20 நாள் 30 நாள் நம்மளுக்கு ப்ளீடிங் இருந்தாலும் முழுமையாக அது நம்மளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு ரெகுலராக இருக்கும். பீரியட்ஸ் வரும் பார்த்திங்கன்னா, அந்த பீரியட்ஸ் வந்ததுக்கப்புறம் 2வது நாள், 3வது நாள், 4வது நாள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில், இந்த எண்ணெயை வந்து நம்ம இப்போது யூட்ரஸ் வந்து எடுக்காமல் இந்த கர்ப்பப்பை கட்டிகளை வந்து எப்படி குறைக்கிறது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதோடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நல்ல கர்ப்பப்பையையும் நம்மளுடைய உடம்பையும் சுத்தமாக்கக்கூடிய மருந்துகளாக தான் இருக்கும். உடம்பு கழிவுகளை நல்லா வெளியேற்றக்கூடிய மருந்துகள் வந்து நம்ம கொடுப்போம். உடம்பு கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நச்சுகளையும் நம்மளுக்கு வெளியேற்றி கொண்டு வரும். அது கரெக்டாக நம்மளுக்கு வெளியேற்ற ஏற்ற பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையோடைய கட்டிகள் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும், எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்போ மற்றைய மருத்துவத்தில் எண்டோமெட்ரியோசிஸ்னால நம்மளுக்கு அதிக ரத்தப்போக்கு நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா உடனே ஒரு மருந்தை கொடுத்து நம்ம அந்த ரத்தப்போக்கை வந்து ஸ்டாப் பண்ணி விடுறதுக்கு தான் வைத்தியம் பார்ப்பாங்க. அப்படி ஸ்டாப் பண்ணி விடுறப்ப என்ன ஆகும்னா எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கிறது, வளர்ந்து வந்திருக்கிறது அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இந்த திக்கன் எண்டோமெட்ரியம்லாம் திருப்பி திருப்பி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகும்னா அடினோமயோசிஸ் பல்கி யூட்ரஸ் நம்மளுக்கு தெரியும். 20 நாள் 30 நாள் நம்மளுக்கு ப்ளீடிங் இருந்தாலும் முழுமையாக அது நம்மளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு ரெகுலராக இருக்கும். அதை நம்ம போட்டு சுவர் மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே அடைச்சி வச்சு நம்ம அதை கட்டி வச்சோம் அப்படின்னா எப்போதுமே நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்போ திக்காகவே தான் இருக்கும் நம்மளோட எண்டோமெட்ரியம். அப்புறம் நம்மளுக்கு ஸ்கேனில் வந்து நம்மளுக்கு பல்கி யூட்ரஸ்ன்னு தான் நம்மளுக்கு வரும். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் மூலமாக ஃபஸ்ட்டு மாதம் மருந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த பல்கி யூட்ரஸ் நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைஞ்சு நார்மல் திக்னஸ்க்கு நம்மளுக்கு வந்துடும்.
அடினோமயோசிஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா வெளிச்சுவர் ஃபுல்லாக சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. இந்த சதை எல்லாமே நம்மளுக்கு வளர்ந்துருக்குது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கிராஜுவலாக நம்மளுக்கு ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு பீரியட்ஸ் மூலமாக நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுரும். ரெடியூஸ் ஆகி ரெடியூஸ் ஆகி ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு யூட்ரஸ் வந்து நம்மளுக்கு நார்மல்னு வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு உள்ளே உள்ள சுவர் எல்லாமே நம்மளுக்கு அதிகமாக வளர்ந்துருந்தது அப்படின்னா அது ரெகுலராக நம்மளுக்கு பீரியட்ஸ் மூலமாக நம்மளுக்கு வெளியேறிடும். நம்மளுக்கு உள்சுவர் நம்மளுக்கு வளர்ந்து வந்திருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் மூலமாக நம்மளுக்கு வெளியேறி யூட்ரஸ் வந்து நம்மளுக்கு நார்மல்னு ஆயிரும். இதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டியிருக்கவங்களுக்கு இப்போ 5 சென்டிமீட்டர் கட்டியிருக்கு, 6 சென்டிமீட்டர் கட்டியிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வந்து ஒரு மூலிகை எண்ணெய் வந்து கொடுப்போம். அந்த எண்ணெய் வந்து தினசரி காலையில் ஒரு 5 சொட்டு அளவு வெறும் வயிற்றுல நீர் ஆகாரத்தில் நம்ம தொடர்ந்து ரெகுலராக மார்னிங் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டே வரணும். அந்த எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ சில பேர்த்துக்கெலாம் ஒரு டவுட் இருக்கும், மெனோபாஸ் ஆனவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வராதே, எப்படி அவங்களுக்கு கட்டி கரையும் அப்படின்ற டவுட் இருக்கும். அவங்க தினசரி 5 சொட்டு எடுக்கிறப்போ கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே அவங்களுக்கு வெளியேற்றப்படும். நார்மலாக அவங்களுக்கு சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வழியாக வெளியேறும், சில பேர்த்துக்கு தானாகவே ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரியோ ஒரு இது மூலமாகவும் நம்மளுக்கு வெளியேற்றப்படும். அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு கட்டிகள் எல்லாமே உடம்புக்குள்ளேயே நம்மளுக்கு அப்போப்டோசிஸ் ப்ராசஸ் மூலமாக நம்மளுக்கு நல்லா நம்மளுக்கு இருக்கிற கழிவுகள் எல்லாமே நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். இப்போது பீரியட்ஸ் மூலமாக நம்ம கழிவுகளை வந்து நம்ம வெளியேற்றுறப்போ எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த கர்ப்பப்பை கட்டியிருக்கவங்க, ஃபைப்ராய்டு கட்டியிருக்கவங்களுக்குலாம் அதிகமான அளவு ரத்தப்போக்கு போகும். அப்போது எல்லாத்துக்கும் ஒரு கொஷின் வரும், இந்த அதிகமான அளவு ரத்தப்போக்கு போகிறப்பையும் இந்த மருந்துகளை சாப்பிட்றப்போ இன்னும் அதிகமாயிராதா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும். ஆனால் அப்படி ஆகாது. ப்ளீடிங் வந்து அதிகமாக போச்சு அப்படின்னா இந்த மருந்து வந்து நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். சுத்தமாக ப்ளீடிங்கே இல்லாமல் இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து திக்காகவே இல்லை, நார்மலான ஒரு அளவுக்கு இல்லை அப்படின்றப்போ கரெக்டான அளவுக்கு அந்த எண்டோமெட்ரியத்தை வந்து வளர்த்து விட்டு நார்மலான ஒரு பீரியட்ஸ் ஃப்ளோ நம்மளுக்கு கொடுக்கும். ரெண்டு ஆக்ஷனுமே நம்மளுக்கு இந்த தைலம் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்கும். அப்போது தினசரி நம்ம காலையில் ஒரு 5 சொட்டு நம்ம எடுத்துகிட்டு வர நம்மளுக்கு உடம்புல கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வெளியேற்றி கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ஃபைப்ராய்டு கட்டியோ எண்டோமெட்ரியோசிஸோ இல்லாட்டி நம்மளுக்கு அடினோமயோசிஸோ இந்த கண்டிஷனில் இருக்கக்கூடிய யூட்ரஸ் எல்லாமே படிப்படியாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த நோய் நிலை நம்மளுக்கு மாறி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பீரியட்ஸ் வரும் பார்த்திங்கன்னா, அந்த பீரியட்ஸ் வந்ததுக்கப்புறம் 2வது நாள், 3வது நாள், 4வது நாள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில், இந்த எண்ணெயை வந்து நம்ம 20 ml 30 ml ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃபைப்ராய்டு சைஸ் வந்து ஒவ்வொரு மாதிரியான அளவுகளில் இருக்கும். கம்மியாக இருக்கவங்களுக்கு 20 ml 10 ml எடுத்தாவே போதுமானது. ஃபைப்ராய்டு சைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 13 சென்டிமீட்டர் 14 சென்டிமீட்டர்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம 30 ml வரைக்கும் நம்ம இந்த தைலத்தை வந்து எடுக்கணும். கரெக்டாக அந்த பீரியட்ஸ் டைமில் காலையில் வெறும் வயிற்றுல அந்த தைலத்தை வந்து ஒரு 30 ml second day எடுக்கணும். அதுக்கப்புறம் தேர்ட் டேக்கும் 30 ml எடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபோர்த் டேக்கு வந்து நம்ம 15 ml சரி பாதியாக நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இது மாதிரி நம்ம எடுக்கிறப்போ காலையில் ஃபுல்லாக நம்ம வந்து மோஷன் போச்சு அப்படின்னா ஃபுட் எதுவும் கொஞ்சம் எடுத்துக்காமல் மோஷன் போனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சோண்டு நம்ம குடிச்சிக்கணும், சுடு தண்ணி. அப்புறம் திரும்பியும் இருக்க நம்மளுக்கு மோஷன் போகும், சுடு தண்ணி திரும்பி குடிச்சிக்கணும். இது மாதிரி ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நம்மளுக்கு மோஷன் போனதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா தயிர் இல்லாட்டி நம்ம மோர் சாதம் இது மாதிரி ஏதாவது ஃபுட் வந்து நம்ம ஒரு 11 மணி 12 மணி வாக்கில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நைட் வந்து நம்ம ஈஸியாக நம்மளுக்கு டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது பர்டிகுலராக அந்த பீரியட்ஸ் இருக்கக்கூடிய அந்த 3 டேஸில் மட்டும் நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு சைக்கிள்லேயும் நம்ம இந்த மருந்துகளை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ நம்மளுக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து நேச்சுரலாகவே இயற்கையான முறையிலேயே நம்ம குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம் தாண்டி நம்ம ஸ்கேன் ரிப்பீட்டடாக எடுத்து பார்க்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகளுடைய சைஸ் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். அது குறையிறத தாராளமாக நம்ம ஸ்கேன் பண்ணி பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கட்டிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த கட்டிகளுடைய நார் திசுக்கள் எல்லாமே வந்து ரொம்ப டைட்டாக க்ரிப்பாக ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது பெரும்பாலும் யூட்ரஸ் டியூமர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கட்டிகள் தான் அப்படி இருக்கும். இவங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதத்தில் அந்த கட்டிகள் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப திக்காக இருக்கக்கூடிய கட்டிகள் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா 3வது மாதம் 4வது மாதம் தாண்டி கட்டிகள் வந்து நல்லா குறைஞ்சி கரைய ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே மூலிகை மருந்துகள் நம்ம எடுத்துகிட்டு வரப்போ ஃபைப்ராய்டு கட்டிகள் அழகாக நம்மளுக்கு குறைஞ்சி வரும். இது மாதிரி எத்தனையோ பேஷண்ட்டு என்னுடைய லைஃப்பில் நான் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து யூட்ரஸ் ஃபைப்ராய்டு கட்டிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். நிறைய பேஷண்ட்டு ஆப்ரேஷன் இல்லாமல் எத்தனை பேர் தப்பிச்சிருக்காங்க தெரியுமா? ஆப்ரேஷனே பண்ணாமல் கட்டிகள் கரைஞ்சி யூட்ரஸ் எல்லாமே நார்மலாக வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டை தான் எங்களோட ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னோடய நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன்.
நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக 2 mm அளவில் நிறைய கட்டி, யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்கிற ஆன்டீரியர் சிக்மாய்டு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷனில் கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3.5 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சு வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சு வந்துருச்சு. திருப்பி அவங்க நல்ல மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு.
நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎன்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்ட் கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்ட் பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மொதல் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி யூட்ரஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்ட் கட்டி வந்து 2.4 × 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட் வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்ட் கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா யூட்ரஸ் வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸில் வந்து நெபோத்தியம் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 × 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்கே வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 × 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டோமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு.
ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம் வந்து நபோத்தியன் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.